போடு போடு ஐ போடு போடு.
எனக்கு எந்த பீஸுமே மாட்டல.
A+ square
இப்படி வாசிக்கா, திருப்பி வச்சு.
இன்னைக்கு எல்லாத்தையும் தொலைச்சிடணும்.
போடு. ஏய்
ஐயோ, விமல் மேலே ஜூஸ் கொட்டிட்டியா நீ? ஏ ப்ரோ ப்ரோ இங்க வாங்கலி, ஜூஸ் கொட்டிட்டா ப்ரோ.
ஏய், யாரா அது விமல் கை வச்சது? ஏய் யாரா அது? ஏய் ஏய் ஓ சாரி.
இங்கே தான் இருக்கா. குட்டி கண்ணு தெரியாது, பார்த்து வர மாட்டேன்.
ஆ ஏய் உன் பேர் என்ன? ஏய் கே குறுக்குட, எந்த டிபார்ட்மெண்ட் நீ?
இரு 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 விமல், நீ இரு.
ஆ
விமல் விடு விடு விடு, நான்
ஏ எந்த டிபார்ட்மெண்ட் நீ?
உனக்கு அவ்வளோ இதுப்பா உனக்கு?
பார்த்துக்கிறேன். விடு விடு
எந்த டிபார்ட்மெண்ட் சொல்றேன்?
அவ்வளோ இதுப்பா உனக்கு?
விடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் சொல்ற பாரு, பேர் என்ன?
கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
ஏய் இரு இரு, நீ டென்ஷன் ஆகாத, நீ டென்ஷன் ஆகாத, இரு இரு, பொறுமையா இரு.
பேர் சொல்லு.
இவ்வளவு சும்மா விட சொல்றியா?
இல்ல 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 இல்ல, சும்மா உன்னை யார் இப்ப விட சொன்னா?
நல்லா பால் டப்பா மாதிரி இருக்கா பாரு. இருக்கா பாரு.
இவளுக்கு வேற பிளான் இருக்கு. வாடி வா
சாரிக்கா.
வா.
ஐயோ கால் வலிக்குதே.
ஏய் உன்னை காலை எடுத்துட்டு இருக்க, நீ தான் லூஸ் மாதிரி நின்னுட்டு இருக்க.
சீனியர்ஸ் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்கடா.
சீனியர்ஸா? அவனுங்களாம் ஒரு ஆளுன்னு. ஏய் காலேஜே முடிஞ்சிச்சு, வா போலாம். ஏய் வான்றல, வா போலாம், வா வா.
எனக்கு பயமா இருக்கு, நான் வரமாட்டேன். ஏய் வேணாண்டா.
ஏய் எதுக்கு காலையில இருந்து அந்த லூஸ் மாதிரி நின்னுட்டு இருக்க?
டேய் சீனியர்ஸ் வந்துட போறாங்கடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏய் என்னாச்சு முதல்ல காலைல இருந்து அது சொல்லு. எங்க போன?
உனக்கு என்ன தெரியும்? யார் என்னை பார்த்தாலும் கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க, ஏதாச்சும் என்னை திட்டிகிட்டே இருக்காங்க. என்னை பார்த்தா இப்படி தான் இருக்கும் எல்லாத்துக்கும். எனக்கு யாருமே பிடிக்கல. எனக்கு எங்கேயாச்சும்
பதினாலு என்ன, ஏன் இப்படி உளர்ற?
போ, எனக்கு எங்கேயாச்சும் போயிடலாம் போல இருக்கு, அப்படியே மறைஞ்சு போயிடலாம் போல இருக்கு. அம்மா யார் இவ்வளோ பெரிய கல்லை இங்கே எடுத்து வச்சா?
மோனிகா எங்க போன அவ? எங்கேயாவது மாதிரி லூஸ் மாதிரி போயிடுவா.
நான் இங்கே தான் இருக்கேன், என்னை லூசுன்னு திட்டிட்டு போகிறான். லூசு.
ம். ஆ?
ஐயோ sir, sorry sir, sir sorry sir.
என்ன இது சத்தம் அது? ஆ? யாரு? யாரோ இருக்க மாதிரி இருக்கு.
Sir என்னாச்சு எனக்கு?
ஐயோ
என்னாச்சு? நான் நிஜமாவே மறைஞ்சு போயிட்டேனா? என்னவா இருக்கும்? இருக்கு. அம்மா நம்மளுக்கு இப்படி ஒரு பவர் கிடைச்சிருக்கு. இந்த பவர் வச்சுட்டு என்ன பண்ணலாம்? ஐடியா வரண்டா.
என்ன காலிலேருந்து ஒரு கிராய் கூட மாட்ட மாட்றான், என்னாச்சு?
டேய்
ஐ மாட்டிக்கிட்டான். ஏய் ஏய் யாரா அவன்? நேற்று நைட் அடிச்சு சரகா இருக்கும், வேலையை பார்ப்போம்.
டிங்.
ஏய் கோத்துல யாரும் அடிக்கிறான்னு தெரியல, யாருன்னு தெரியல. கையில மாட்டீங்கன்னா செம்மடி வாங்குவீங்கடா, யாருன்னு தெரியல.
ஐயோ.
தம்பி, யோ சவாரிக்கு வந்தையா?
மாட்டினியா? சவாரியா? சாரி சார்.
பார்த்தா ஒரு மாதிரி இருக்கியே.
அதான் சார் இந்த வியாதிலாம் வருதுல்ல சார், மாஸ்க் பார்த்தா அப்படியே பயந்துருவேன்.
இது சேஃப்டி.
மற்றபடிலாம் ஒன்றும் சார். உள்ள சார், உள்ள சார், வா சார், உக்கா சார்.
Okay okay okay.
ஓ சவாரி போறியா? இவன் என்ன பண்ணலாம்? ஐடியா.
எங்க சார் போனோம்?
மவுண்ட் ரோட்பா.
மவுண்ட் ரோட் தானே சார், போயிடலாம் சார், போயிடலாம் சார்.
ஆ ஆ சரிப்பா
ஒன்றும் இல்லை சார், சின்ன பிரச்சனை, அதை பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, போய் பார்த்துட்டு வாப்பா.
என்னடா இது, பெட்ரோலு போட்டோம், டயரும் நல்லா தான் இருக்குது, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
வாடா வா.
ஸ்டார்ட் பண்ணுவோம். சாரி சார், சின்ன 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 பிரச்சனை தான், இதோ போயிடலாம்
என்னப்பா ரெடியா? ஆ போகலாம் போகலாம் போகலாம். ஓகே ஓகே ஓகே. ஆ என்னப்பா?
சார். சின்னதாக ஒரு பிரச்சனை, இதோ பார்த்துட்டு வந்துடுறேன். Sorry sir.
பெட்ரோல் போட்டோம், காத்தடிச்சோம், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ரைட்டு, காலையிலே அடி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். பேசாம சவாரி அமுச்சு விட்ற வேண்டியதுதான். சார் கொஞ்சம் இறங்கிக்கோங்க சார்.
ஏன்பா?
இல்லை சார், கொரோனா வைரஸ் வந்தவங்களாம் ஆட்டோவில் ஏற்றக்கூடாதுன்னு சங்கத்துல இருந்து கால் பண்ணுறேன்.
யோ ஆளே அவனையும் பாரு, பார்க்குறப்ப நினச்சேன் பைத்தியக்காரன்.
இறங்க sir, please sir, please sir. காலைல தான் பெட்ரோல் போட்டோம், இன்ஜின் இப்போ தான் ரீசெண்டாக சர்வீஸ் பண்ணோம். ஆ டேய், யாரா அவன்? ஆ டேய் வலிக்குதுடா, யாரா அது? ஆ டேய் அடிக்கிறேன்னு தெரியுது, ஆனால் எவனு தெரில. யாரு சொல்லிட்டு அடிக்கிறா? அடி வைக்கிற.
ஏண்டா 50 ரூபாய் காசுக்கு 1000 ரூபாய் வாங்குற? இரு. ம்.
Chapter close.
ம். ம்.